என்ன சக்தி, வந்ததுலேருந்து ஏதோ டீப்பா யோசிக்கிறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், சும்மா அப்படியே கொஞ்சம் பழசெல்லாம் யோசிச்சு பார்த்தேன்.
பழசெல்லாம் நினச்சி பார்த்தீங்களா? அப்போ அந்த பழசெல்லாம் நினச்சி பார்த்ததுல நானும் இருப்பேன்ல?
கண்டிப்பா சார், நீங்களும் தான் இருக்கீங்க.
Thanks சக்தி. அப்புறம் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டு, நீங்கள் பழசெல்லாம் நினச்சி பார்க்குறப்ப நான் செஞ்ச கெட்ட விஷயம் எல்லாத்தையும் தயவு செஞ்சு தூக்கி டஸ்ட்பினில் போட்டுருங்க. ஏதாவது நல்ல விஷயங்கள் இருந்தால் மட்டும். கண்டிப்பாக நான் உங்களுக்கு நல்லது எதுவும் பண்ணலை. அதனால் பழசில் எப்போவுமே என்னை பற்றின நல்ல விஷயங்களே இருக்காது. ஆனால் இப்போ நடக்கக்கூடிய சில அழகான நல்ல விஷயங்கள் இருக்குல்ல, அதை மட்டும் உங்கள் மைண்டுக்குள்ளே இருக்கிற பிளே ஸ்டோரில் ரொம்ப நல்ல மொமெண்ட்டாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
சார், நீங்க எனக்கு பழசெல்லாம் மறக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ நல்ல மெமரிஸை கொடுத்துருக்கீங்க சார். அந்த மெமரிஸ் தான் இவ்வளோ நாள் என்னை உயிரோட இருக்க வச்சிருக்கு. இப்போவும் நீங்க எனக்கு மறக்க முடியாத மெமரிஸை கொடுத்துட்டு இருக்கீங்க. எனக்கு உங்களோட ஒய்ஃபா வாழ குடுப்பனை இல்லாட்டாலும் உங்களை நினைச்சுக்கிட்டு அந்த மெமரிஸோட வாழக்கூடிய பாக்கியம் இருக்கே, அது ஒண்ணு போதும் சார். நான் சாகுற வரைக்கும் அது என்னோட மூச்சு காத்தா இயங்கும்.
சக்தி, சக்தி, இப்போ என்னாச்சு? மறுபடியும் வேற உலகத்துக்கு போயிட்டீங்களா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
ஆக்சுவலி ரொம்ப thanks சக்தி. உங்களுக்கு ஒரு பெரிய ட்ரீட்டே கொடுத்துருக்கணும் நீங்கள் எனக்கு பண்ண ஒவ்வொரு காரியத்துக்கும். ஆனால் ஹைவேல இப்படி ஒரு ஹோட்டலில் உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டோம், நீங்கள் எதுவும் வேணான்னு சொல்லிட்டீங்க. இப்போ நான் ஆர்டர் பண்ணியிருக்கிறதே நம்ம ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான். அதனால் நீங்கள் எனக்கு கம்பெனி கொடுக்குறப்ப கொஞ்சம் அதுலேயும் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். அப்புறம் உங்களோட லேண்ட் விஷயமா எல்லாத்தையும் முடிச்சுட்டு சென்னைக்கு போனதுக்கப்புறம் ஒரு பெரிய ஹோட்டலில் உங்களுக்கு ஒரு பெரிய ட்ரீட்டே வைக்கிறேன்.
சார், நான் உங்க கூட இப்படி பேசிட்டு இருக்கிறதே எனக்கு பெரிய ட்ரீட் தான் சார். அதை விட பெரிய ட்ரீட்டா எனக்கு எதுவுமே வேண்டாம்.
சக்தி, அது உங்களோட பெருந்தன்மையாக இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முன்னாடி நான் கொடுக்கறது எல்லாமே சின்ன ட்ரீட் தான். அதனால் இதை நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கோங்க.
அட பாவி, உன்னை போயா இந்த உலகம் யோகியன்னு சொல்லுது? ஏண்டா இவ்வளவு தூரம் இவ்வளவு கூட்டிட்டு வந்து சாப்பாடு ஊட்டி விடுற ரேஞ்சுக்கு நீங்க ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்காடா நான் இவ்வளோ பிளான் போட்டு அந்த காயத்ரியை கஷ்டப்பட்டு இங்க கூட்டிட்டு வந்தேன். வெளியில பார்த்தா யோகிய மாதிரி இருக்கீங்க, ஆனா பண்றதெல்லாம் அயோக்கியத்தனமான வேலை. என்னை விட ரொம்ப மோசமா இருக்கியேடா.